தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. நான் ப்ரோ, சுப்ரீம் கோர்ட் வாசல்ல இருந்து நாய் வெளியே வர மாதிரி இருக்கே அப்படின்னு பல பேரும் ஒரு மாதிரி பார்க்கலாத விஷயம் இருக்கு மக்களே. இவ்வளோ பேரும் போராடினாலும் இந்தியா முழுக்க அதுக்கு எல்லாரும் பலன் இப்போ கிடைச்சிருக்கு. சுப்ரீம் கோர்ட் இதுக்கு முன்னாடி வழங்கியிருந்த தீர்ப்புல சில மாற்றங்களை பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சியில போலாம். 2 நீதிபதிகளை கொண்ட சுப்ரீம் கோர்ட் பெஞ்ச் இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? இது போல டெல்லியில இந்த நாய்கள்லாம் தெருவில் அலைஞ்சிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் பிடிச்சி காப்பகத்துல அடைச்சிருங்கப்பா, 8 வாரங்கள் வரைக்கும் கெடு அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு உத்தரவை பிறப்பிச்சதுமே டெல்லியில ஆரம்பிச்ச ப்ரொட்டஸ்ட் இந்தியா முழுக்க, ஏன் நம்ம சென்னை வரைக்கும் அந்த ப்ரொட்டஸ்ட் பெருசா நடந்துச்சு. இது போலாம் பண்ணக்கூடாதுங்க, ஷெல்டர்ஸ்ல நாய்கள் அடைச்சா 10-15 நாட்களுக்கு அப்புறம் அந்த நாய்கள் உயிரோடு இருக்கிறது பெரிய விஷயம். அவ்வளோ ஷெல்டர்ஸ் நம்ம கிட்ட கிடையாது. சின்னதா இருக்க ஷெல்டர்ஸ்ல அவ்வளோ நாய்களை போட்டு அடைச்சா எல்லாமே சாகிறதுக்கு சமங்க, ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி மாறிடும். அதனால கோர்ட் இந்த தீர்ப்புல சில மாற்றங்களை பண்ணணும்னு ஆரம்பத்துல இருந்து போராட்டங்கள் எல்லாத்துலயுமே முழங்கிட்டு இருந்தாங்க. இது அப்படியே இந்தியா முழுக்க சென்சேஷன் நியூஸ் வர மாறிச்சா, வாயில்லாத இந்த ஜீவன்களுக்கு பிரச்சனை அப்படின்னு இருக்கப்ப நாங்க குரல் கொடுப்போம்னு பல பேரை திரண்டாங்க. இந்த திரள்களுக்கு மத்தியில பாத்தீங்கன்னா ஒரு வழியா கேஸ்ல ஜெயிச்சிட்டோம்ப்பா அப்படின்னு ஒரு மன நிம்மதியில நாய்கள் சுப்ரீம் கோர்ட் வாசல்ல இருந்து வெளியே வர மாதிரி தான் இதை இங்க கிரியேட் பண்ணி காமிச்சிருக்கோம் மக்களே. எஸ், நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் இப்ப நடந்திருக்கு. சுப்ரீம் கோர்ட் அமர்வுல இந்த முறை பாத்தீங்கன்னா 3 நீதிபதிகள், ஒருத்தர் விக்ரம், இன்னொருத்தர் சந்தீப், மூணாவதா அஞ்சாரியா. இந்த 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு இருக்குல்ல, அவங்க இன்னைக்கு இந்த வழக்கு சார்ந்த மேலதிக விசாரணை எல்லாத்தையும் நடத்தி முடிச்சுட்டு தீர்ப்புல சில மாற்றங்களை பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து சில உத்தரவுகளும் பிறப்பிச்சிருக்காங்க. இதுல முதல்ல நீங்க கேட்க வேண்டிய நல்ல செய்தி என்ன தெரியுமா? அந்த தீர்ப்புல டெல்லியில இந்த நாய் பிடிக்கிறது சம்பந்தமா 8 வாரங்களும் கெடு ஒன்று விதிச்சிருந்தாங்க, ஷெல்டர்ஸ் அடைங்கன்னு சொல்லிட்டு இதை நிறுத்தி வச்சுட்டாங்க. நிறுத்தி வச்சாங்கன்னா என்ன அர்த்தம்? அது இப்போதைக்கு பண்ண வேணாப்பா அப்படின்னு அர்த்தம். ஸோ முந்தைய உத்தரவு இருக்கு பார்த்தீங்களா, அதை இந்த நேரத்தில் ரிவோக் பண்ணியிருக்க மாதிரி தான் இதை நம்ம எடுத்துக்க முடியும். இதுக்கப்புறம் இந்த 3 நீதிபதிகள் கொண்ட சுப்ரீம் கோர்ட் பெஞ்சு அடுத்தடுத்து சில விஷயங்களை சொல்றாங்க, நான் அதையும் ஷேர் பண்ணிடுறேன். தெருநாய்களை பிடிங்க, கருத்தடை செய்யுங்க, உரிய தடுப்பூசிகளை போட்டுருங்க, அதுக்கு பிற்பாடு அந்த தெருவிலேயே அந்த நாய்களை திரும்ப விட்டுருங்க. இதைத்தான் இப்ப கோர்ட்டு சொல்லியிருக்கு. இதையே தான் ப்ரொட்டஸ்ட்ல ஈடுபட்டிருந்த ஒவ்வொருத்தரும் கேட்டுட்டு இருந்தாங்க. ஏங்க, நாம ஒழுங்கா இந்த நாய்கள் சார்ந்து ஸ்டெர்லைஸ் பண்ணாம, வேக்சினேட் ஒழுங்கா பண்ணாம, அடாப்ஷனை பூஸ்ட் பண்ணாம நம்ம மேல இவ்வளவு தப்பை வச்சுக்கிட்டு நாய்களை ஃபுல்லா அழிங்கன்ற நோக்கத்துல ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறது கோர்ட்ல எப்படி ஏத்துக்க முடியும்னு எல்லாருமே போர்க்கொடி தூக்கணும்ல. கோர்ட் இப்ப இதே தாங்க சொல்லியிருக்காங்க. அப்ப என்னென்ன நம்ம சொன்னோமோ அதே தான் கோர்ட் இப்ப சொல்லியிருக்காங்க. ராபிஸ் போன்ற தொற்று இருக்குல்ல, இதனால பாதிக்கப்பட்ட நாய்கள் இது பிளஸ் ஆக்ரோஷமான நாய்கள், இந்த ரெண்டு வகை நாய்களையும் தெருவில் விடாதீங்க, அந்த நாய்களை மட்டும் ஷெல்டர்ஸ்ல அடைச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் போராட்ட களத்தில் ஈடுபட்டிருந்தவங்க முன் வச்சிருந்த ஒரு வலியுறுத்தல் தான். அதை இங்க சுப்ரீம் கோர்ட் பண்ணியாச்சா? அதாவது இந்த தீர்ப்பை பாக்குறப்ப சரி, இது வரைக்கும் நடந்த ப்ரொட்டஸ்ட்ல ஒவ்வொருத்தரும் சொன்ன ஒப்பீனியன்ஸ்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் நீதிபதிகள் கவனிச்சிருக்கிறது இங்க லிட்டரலா தெரியுதுங்க. சோஷியல் மீடியா அண்ட் மீடியாவோட பவர் அப்படின்றது இங்க திரும்ப ஒரு முறை ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. எனக்கு என்ன ஒரே குழப்பம்னா, ஆக்ரோஷமானு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்களே, எப்படி அதை கண்டுபிடிப்பாங்க? இந்த டாக்ஸ்லாம் ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு, இது இல்லைன்னு சொல்லிட்டு சும்மா நினைச்சு பாருங்களேன், ஒரு டாக் கத்துது அப்படின்றதுக்காகவே அது ஆக்ரோஷமான டாக்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ இதை எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ண போறாங்கன்றது எனக்கு ஒரு பர்சனல் குழப்பமா இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். டெல்லியில பொது இடங்கள்ல தெருநாய்களுக்கு உணவு அளிக்கிறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதை முக்கியமா கவனிச்சுக்கோங்க. ஏன்னா தெருநாய்கள் இதுக்கப்புறம் இருக்கலாம்னு சொல்லிட்டாங்களே, நான் போற வர தெருவில் உணவு போடுவேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது இனிமே பண்ணாதீங்க. Because அதை போல யாராவது பண்றீங்கன்னா உங்க மேல லீகல் ஆக்ஷன் எடுக்கப்படணும்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. At the same time corporation இருக்காங்களே, அவங்க இந்த தெருநாய்களுக்கு உணவு அளிக்கிறதுக்குன்னு பிரத்யேகமாக ஒரு இடத்த கிரியேட் பண்ணுன்னு சொல்றாங்க. சரி ஓகே, இடத்த கிரியேட் பண்ணிடுவாங்க. அந்த இடம் வரைக்கும் நாய்களை எப்படி அழைச்சிட்டு வருவாங்க? தெருநாய்களை எப்படி அது வரைக்கும் கூட்டு வர முடியும்? யாரு கூப்பிட்டு அந்த இடத்துக்கு வந்துருமா என்ன? இந்த குழப்பம் இருக்குல்ல. ஸோ இதை எப்படி சார்ட் அவுட் பண்ண போறாங்கன்னு தெரியலங்க. எனக்கே புரியுது, சுப்ரீம் கோர்ட் இந்த எதிர்ப்புகள் காரணமா தீர்ப்பே ஃபுல்லா மாத்தி இருக்காங்க, ரைட்டு, வரவேற்புக்குரிய விஷயம். ஆனா இது போல சின்ன சின்ன கன்ஃபியூஷன்ஸ் இருக்குல்ல, அதுக்கும் சேர்த்து தீர்வு காணப்பட்டுருச்சுன்னா இன்னும் சிறப்பா இருக்கும். ஹைகோர்ட்ஸ் இருக்குல்ல, எல்லா மாநிலங்களும் இருக்க உயர் நீதிமன்றங்கள், இந்த உயர் நீதிமன்றங்கள்ல தொடரப்பட்டிருக்க தெருநாய்கள் சம்பந்தமான வழக்குகள் இருக்கு பாருங்க, அது எல்லாத்தையும் சுப்ரீம் கோர்ட்டுக்கே மாத்திக்கிறதா சொல்லிட்டாங்க. ஸோ ஹைகோர்ட்ஸ் இனிமே அந்த வழக்குகள் சார்ந்து பார்க்காது. ஏன்னா அடுத்தடுத்த வழக்குகள் நிலுவையில் இருக்கல, அதை பார்க்க போயிடுவாங்க. சுப்ரீம் கோர்ட் தான் இந்த எல்லா வழக்குகள் சார்ந்தும் இதுக்கப்புறம் எல்லா முடிவுகளையும் எடுக்க போறாங்க. தெருநாய்கள் விவகாரத்துல கூடிய சீக்கிரமா ஒரு பெரிய முடிவு எடுக்க போறதாவும் இந்த 3 நீதிபதிகளை கொண்ட சுப்ரீம் கோர்ட் பெஞ்சு சொல்லியிருக்கு. நாடு முழுக்க பொருந்தக்கூடிய, அதாவது ஒரு ஸ்டேட்டுக்கு இது பொருந்தும், அடுத்த ஸ்டேட்டுக்கு பொருந்தாது, இப்படிலாம் இல்லாம எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு வழிகாட்டு நெறிமுறையை கோர்ட் வகுக்க போறதாகவும் சொல்றாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் மக்களே. அதுல என்ன கோர்ட்டு செக் வைக்க போறாங்க, இல்லைன்னா கரெக்டான விஷயம் பண்ண போறாங்கன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த விவகாரம் சம்பந்தமா ஒவ்வொரு மாநிலத்தோட தலைமை செயலர்கள் இருக்காங்களே, அவங்க பதில் அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கோர்ட் ஒரு இடத்துல இருந்துகிட்டு எல்லா மாநிலங்கள் சார்ந்தும் அதோட ஃபீல்டு ஒர்க் என்னன்றது பெருசா தெரியாம ஒரு விஷயத்த சொல்லிட முடியாதுல்ல. அதனாலதான் அந்தந்த மாநில பொறுப்பாளர்களா இருக்க அந்த தலைமைச் செயலாளர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க கிட்டே விளக்கத்தை கேட்டிருக்காங்க. ரைட்டு, இப்ப ஏற்பட்ட ஒரு அடுத்தடுத்த உத்தரவுகள், தீர்ப்புல மாற்றம் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கா. இப்ப இந்த டாக் லவர்ஸ், அப்புறம் அந்த stray dogs, அதோட மைண்ட் செட்ல இப்ப யோசிச்சு பாருங்க, அந்த மூடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு யோசிக்க முடியலையா? அதை காட்சியா பாத்துருங்க.
டெல்லி மாநகராட்சி தானே அப்படின்லாம் நினைக்காதீங்க, எல்லா மாநகராட்சிகளுக்கும் பொருந்தும். இங்க வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி ரைட்டு, இதுக்கு பிற்பாடு மாநகராட்சிகள் என்னென்ன செய்யணும் அதை பத்தி பார்த்துருவோம். முதல்ல உணவளிக்க தனி இடத்தை உருவாக்குங்கன்னு கோர்ட் சொல்லியிருக்காங்களே, அதை பண்ணணும். ரெண்டாவது, ஆப்ரேஷன் பண்றோம் அப்படின்ற பேர்ல அலட்சியம் காட்டக்கூடாது. ஏதோ குப்பைகளை கசக்கி தூக்கி எறிகிற மாதிரி நாய்கள் சார்ந்த இந்த ஆப்ரேஷன்ஸ் பண்றாங்க அப்படின்னா அதை அப்படி பண்ணக்கூடாது. காயம்பட்ட நாய்களுக்கு சிகிச்சை கொடுக்கணுமே தவிர நாம கொடுக்குற சிகிச்சை இன்னும் பெருங்காயத்தெல்லாம் ஏற்படுத்தி அதோட உயிர் எடுத்துடக்கூடாது. ஏன்னா நாய்கள் இது போல ஒரு மோசமான அலட்சியமான ட்ரீட்மெண்ட்ல இறந்தே போயிடுச்சுன்னா அது என்ன பெருசா கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? போய் குப்பையில போடு, அடுத்த டாகை கொண்டு வா. இந்த மெத்தனை போக்கு பல பேர்கிட்ட இருக்கதான் செய்யுது. இதுல சில பேர்கள் கூட வெளியே வந்துச்சு. அதை நான் இப்ப சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், அவங்க தெரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது போல விஷயங்கள் எங்கேயாச்சும் நடந்துட்டு இருக்குன்னா அதில் அலட்சியம் காட்டக்கூடாது மாநகராட்சி நிர்வாகம். இதுல ஃபுல்லி ஃபோக்கஸ்டா என்ன பண்ண முடியுமோ ஆக்கப்பூர்வமா பண்ணணும். மனுஷனை ட்ரீட் பண்றப்ப எந்த அளவுக்கு அவங்க தயவு தாட்சணை காட்டுறது, அலட்சியம் இல்லாமல் செயல்படுறது இருக்கோ, அதே போல தெருநாய்களை ட்ரீட் பண்ணும் போதும் இதை கடைபிடிக்கணும். மூணாவது விஷயம், நாய்களை பிடிக்க சொல்றாங்கன்ற ஒரே காரணத்துக்காக, அதான் இந்த ரொம்ப ரொம்ப ஃபியூரியஸா இருக்க டாக்ஸு, அப்புறமா இந்த ரேபிஸ் போன்ற தொற்று இருக்கிற டாக்ஸு, அதையெல்லாம் பிடிக்க சொல்லிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அந்த டாக்ஸை அலட்சியமா கையாளக்கூடாது. ஃபுல்லா சுருக்க போட்டு கழுத்தை இறுக்கி இது போல கொடுமையெல்லாம் பண்ணாம முடிஞ்ச அளவுக்கு சாஃப்டா ஹேண்டில் பண்ணியே ஆகணும். நெட்டு தான் கொடுத்துருக்காங்களே, அதை ப்ராப்பராக பயன்படுத்துங்க போதும். நாலாவது விஷயம், மாநகராட்சியால் அது முடியுமான்னு தெரியல, ஆனால் முடியலாமே. ஏன்னா மக்கள் கொடுக்குற வரி பணத்தெல்லாம் ஃபுல்லாக அரசு எந்திரமே இயங்கிட்டு இருக்கு. அதே மக்கள் தானே கேட்குறோம் இதை. முடிஞ்சா இந்த தெருநாய்களுக்கும் மற்ற பிராணிகளுக்கும், தெருவில் இருக்க பிராணிகளுக்கும் உணவளிக்க முன் வந்தாங்கன்னா இதை விட பெரிய புண்ணியம் மாநகராட்சிக்கு வேறு எதுவுமே இருக்க முடியாது. இதை செஞ்சாங்கன்னா ஹேட்ஸ் ஆஃபுங்க மாநகராட்சிக்கு. இது நடக்குதான்னு பார்ப்போம். ஏன்னா கோர்ட்டு சொல்றதை மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது, மனசாட்சிக்கு உட்பட்டு மேலதிக சில விஷயங்கள் நம்ம செய்யலாம். ரைட்டு. அடுத்து பொதுமக்கள் என்னென்ன செய்யணும் இதை பற்றியும் சொல்லிடுறேன். மொதல் விஷயம், மாநகராட்சி உருவாக்குற அந்த தனி இடம் இருக்குல்ல, அங்கே மட்டும் உணவுகளை வழங்குங்க டாக்ஸுக்கு. ப்ரோ இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக இருக்கே ப்ரோ, எப்படி ப்ரோ அது வரைக்கும் அழைச்சிட்டு போயெல்லாம் கொடுக்க முடியும்னு பல பேர் கேட்கலாம். பட் கோர்ட்டு இதில் அடுத்த முடிவு எடுக்கிற வரைக்கும், இந்த வழிகாட்டு நெறிமுறை வகுக்கிற வரைக்கும் நாம இதை ஃபாலோ பண்ணுவோமே. ஏன்னா நாம சொல்ற விஷயங்களுக்கு கோர்ட்டு செவி கொடுத்துருக்கணும், கோர்ட்டு சொல்ற விஷயத்த நாமளும் கேட்டுதான் ஆகணும். ரெண்டாவது விஷயம், இந்த ஆக்ரோஷமான டாக்ஸ் இருக்குல்ல, அதை பத்தி நீங்க தகவல் தெரிவிங்க. ஏன்னா நீங்க அந்த டாக் கிட்ட இருந்து மேபி தப்பிச்சிருக்கலாம், ஆனா உங்க தெருவில் இருக்க மற்ற குழந்தைகளை யாராவது அந்த டாகால கடிபட்டாங்கன்னா இஷ்யூ இன்னும் பெருசு பெருசா மாறிட்டு இருக்கும். ஸோ இது போல ஏதாவது ஃபியூரியஸா டாக்ஸ் உங்க ஏரியால இருக்குன்னா stray dogs, அதை பத்தி இன்ஃபார்ம் பண்ணுங்க மேல. மூணாவது, கல்லால் அடிக்கிற பழக்கம் இருக்குல்ல, அதை முதல்ல நிறுத்துங்கய்யா. அதாவது என்ன கடிக்குது உன்னை கட்சா உனக்கு தெரியும், உன் வீட்டில் இது போல் நடந்தா தெரியும் அப்படின்னு பல பேரை பேசலாம். நாம நமக்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனை பற்றி பண்ணி பேசுகிறோமே, அந்த நாய்களை என்னென்ன சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அது எத்தனை பேர் யோசிச்சு பார்க்குறோம். நாயை கண்டா போதும் கல்லை தேட ஆரம்பிச்சிடுறது. அந்த பழக்கம் என்ன பல பேருக்கும் இருக்கு. இதை ஒரு சிலர் பண்ணிட்டு இருக்கீங்களா, அதை முதல்ல கைவிடுங்க, அது பெஸ்ட்டு. மழைக்காலங்களில் உங்க வீட்டு கேட் இருக்குல்ல, அதை திறந்து வைங்க. அது போதும், வீட்டுக்குள்ள விடுங்கலாம் சொல்லலை. ஏன்னா மழை அடிச்சு பொழந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அப்ப நாம வீட்டுக்குள்ள சேஃபா இருப்போம். ஆனா நாய்களுக்கு இதுக்காக நீங்க நாய்களுக்கு தனியாக ஷெட்டர்ஸை கட்டி விடுங்கன்னு சொல்லலை. உங்க வீட்டு கேட் இருக்குல்ல, மெயின் கேட்டை திறந்து விட்டீங்கன்னா அது ஒரு மூலையில வந்து வாசலுக்கு ஸ்லாபுக்கு கீழே படுத்துக்கும். அவ்வளவுதான் செய்ய சொல்றேன். அடுத்த விஷயம், வெயில் காலம். வெயில் காலத்துல உங்களால முடிஞ்சா தண்ணி வைக்க பாருங்க டாக்ஸுக்கு. அங்க நீர்நிலைகள் இருக்குன்னா ப்ராப்ளம் இல்லை, டாக்ஸ் அங்கேயே குடிச்சுக்கும். இன்கேஸ் அது போல நீர்நிலைகள் இல்லை அப்படின்னா, நீரோட்டம் இல்லை அப்படின்னா, வெயில்ல எல்லாமே ஃபுல்லா காலியாகுதுன்னு வைங்க, அப்ப தண்ணி வச்சீங்கன்னா சிறப்பு. இதை நீங்க செஞ்சாகணும்னு சொல்லலை, நம்மள மனுஷன் தானே, இறக்கம் இருக்குல்ல, செய்யலாம். அடுத்த விஷயம், நாய்களுக்காக பேசுறவங்களையும் நான் உன்னை நாய் மாதிரி தான் நான் ட்ரீட் பண்ணுவேன் அப்படின்னு கேவலமா பல பேரும் பேசுவீங்களே, அதை முதல்ல நிறுத்துங்க. ஏன்னா இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு நாய்களுக்கு ஒரு பிரச்சனை அவ்வளோ பேர் முன் வராங்கன்னா அவங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. எதுக்காக முன் வராங்க? நேரத்தை விட்டுட்டு செலவு பண்ணி. வாயிலா ஜீவன், இந்த பூமி எல்லாருக்குமானது தான். அப்படி இருக்கிறப்ப இதுல 1-2 நாய்கள் பண்ற தவறுன்னு சொல்லிட்டு எல்லா நாய்களும் தண்டிக்கிற முடிவு எடுக்கிறது இருக்குல்ல, அது பண்ணக்கூடாதுன்னு அவ்வளோ பேரும் களத்துக்கு வந்தாங்க. ஸோ அவங்கள போய் தப்பா பேசுறதெல்லாம் நமக்கே ஒரு மாதிரி கேவலமா இருக்குல்ல. தெரிஞ்சுங்க இந்த ஒரு சில பேர். ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள முதன்மையான விஷயம், இனிமே நாய்க்கடி நடந்துச்சுன்னு வைங்க, இந்த அனிமல் ஆக்டிவிஸ்ட்லாம் இருக்காங்களே அவங்கள பெருசாக டார்கெட் பண்ணுவாங்க பாருங்களேன். கவர்மெண்ட் சைடில் மட்டும் சொல்ல, பொதுமக்கள் பல பேருமே டார்கெட் பண்ணுவாங்க. என்ன ஏதோ தீர்ப்புலாம் மாத்தணும் கீத்தலாம் கேட்டீங்க, சுப்ரீம் கோர்ட் மாத்திச்சு, ஆனால் பாத்தியா அந்த ஏரியாவில் நாய் கடிச்சு இவர் செத்துட்டாராம், இந்த ஏரியாவில் நாய் கடிச்சு ஒருத்தர் ரேபிஸ் வந்துருச்சான், இதுக்கெல்லாம் நீங்க தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. எல்லாரும் என்ன நோக்கத்துக்காக போராடினாங்கன்னு தெளிவாக மைண்ட்ஸ்ல வச்சுங்க மக்களே. அந்த போராட்ட எய்மியே தப்பு சொல்ற மாதிரி தான் இந்த குற்றச்சாட்டுகள் அமைஞ்சிரும். இதுக்கப்புறம் பல விஷயங்கள் நடக்கும், அதை தான் இங்கேயே முன்கூட்டி சொல்லிடுறேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இது போல தெருவை நம்பி வாழ்ந்துட்டு இருக்க உயிரினங்கள் இருக்குல்ல, அந்த அனிமல் சார்ந்து நிதி ஒதுக்கப்படல, கண்டிப்பா ஒதுக்கப்படல. அப்படி ஒதுக்கப்படுற நிதி எதுக்கு செலவிடப்படுது? அது ப்ராப்பரா ஒதுக்கப்படுற விஷயத்துக்காக செலவிடப்படுதா இல்லையா? இது சார்ந்த வெள்ளை அறிக்கை ஒரு ஒரு கவர்மெண்ட்ல வெளியிடப்பட்டுச்சுன்னா சிறப்பா இருக்கும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நாய்களை ஓடி நாய்களை ஓடின்னு பல பேர் இன்னும் ஏக்கத்துல இருப்பீங்க. ச்சே மிஸ் ஆயிடுச்சு, அடுத்த முறை எப்படியா சுப்ரீம் கோர்ட் இந்த நாய்களை ஒழிச்சிடணும் அப்படின்னு பல பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இது நடந்துருச்சுன்னு வைங்க, உங்க தெருக்கல்ல நாய்கள் இருக்காது, ஆனா எலிகள் கூட்டம் கூட்டமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கும். எலிகளாலேயும் நோய்கள் பெருகும். இது பார்த்தாலும் குரங்குகள் இருக்குல்ல, அது கூட்டம் கூட்டமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கும். இன்னும் நீங்க லிஸ்டே போடாத பல உயிரினங்கள் வந்து அங்க நிற்கும். இதுக்கு நாயை எவ்வளவு தேவையில்லான்னு அப்ப நீங்க ஃபீல் பண்ணி பிரயோஜனமே இருக்காது. ஸோ அது நடக்க வேணாம்னா இப்பயே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்ற.
நாளா சிந்திக்க வேண்டிய விஷயம், இவ்வளோ போராட்டங்கள் நடத்தினவங்களோட மனசுல என்ன இருக்குன்ற அந்த தார்மீகமான உண்மை இருக்குல்ல, அதை நீதிபதிகள் கன்சிடர் பண்ணிருக்காங்க. அதனாலதான் இந்த தீர்ப்புல இப்ப மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க, அந்த திருத்தத்தை மேற்கொண்டிருக்காங்களே. நியாயம் இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா கோர்ட் இந்த அளவுக்கு இறங்கி வந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ புரியுதா? மக்களோட வாய்ஸ்க்கு இவ்வளோ தூரம் மவுஸ் இருக்க தான் செய்யுது. நல்ல விஷயத்துக்கு எல்லாருமே ஒன்று சேரணும்னாக்கா சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பை மாற்றுவாங்க தான். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சுப்ரீம் கோர்ட் இந்த அளவுக்கு தீர்ப்பை திருத்தம் பண்றதுக்கு பெரிய காரணமா இருந்தது இந்த வாயில்லா ஜீவன்களுக்காக குரல் கொடுக்க களத்துக்கு வந்த வாயில்லா நாம தான். ஸோ இதனால இந்த நண்பர்கள் சார்பில் இருந்து நானே நன்றிகளை உங்களுக்கு மனதார தெரிவிச்சுக்கிறேங்க. ஏன்னா இப்ப நீங்க கொடுத்த குரல் இருக்குல்ல, இது அப்படியே அடங்கிடக்கூடாது. இதுக்கப்புறம் ஸ்ட்ரே டாக்ஸிக்கான இஷ்யூனா நாம குரல் கொடுத்துதான் ஆகணும். இல்லை கடைசி ஆறாவது விஷயம், நாய்களுக்காக பேசுற நீங்க இருக்கீங்களா அப்படின்னு பல பேரும் திட்டுறீங்களா, சொன்னா திருந்தவானா தெரியல. ஆனா நன்றிகள், அதான் ஸ்மைல் பண்ணி சொல்ல முடியும், வேற எதுவுமே சொல்ல முடியாது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.